கிருஷ்ணகிரியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை கையெழுத்து இயக்கம். கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சமக்கல்வி எங்கள் உரிமை கையெழுத்து இயக்கம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் வி எஸ் கவியரசு தலைமையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் எம் எல் ஏ சிவபிரகாசம், மாநில நெசவாளர் பிரிவு தலைவர் பாலமுருகன், முன்னாள் மாவட்ட தலைவர் சிவபிரகாசம், மாவட்ட பொதுச் செயலாளர் கே கோவிந்தராஜ், மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆர் ராஜேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில், மாவட்ட நெசவாளர் பிரிவு தலைவர் சஞ்சீவராஜ், மாவட்ட செயலாளர் பி சி பூபதி, கிருஷ்ணகிரி நகர தலைவர் விமலா, நகர பொதுச் செயலாளர் பாலாஜி குமார், மாவட்ட தலைவர் அரசு பிரிவு கார்த்திகேயன், மத்தூர் தாபா சிவா உள்பட ஏராளமான மாவட்ட, மாநில, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர்.